பைத்தம்பருப்பு பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். இதை குக் ஒரு எந்த யானத்தில் வேணாலும், குக்கரில் எதில் வேணாலும் அதை லேசாக நல்லா வறுத்துடணும். அப்போ தான் வறுத்து பாயசம் வச்சா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வா அந்த வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு நாலு அல்லது அஞ்சு விசில் வைக்கலாம். இப்போ அந்த ஒரு டம்ளர் பைத்தம்பருப்பு ஒன்றரை ஒன்றரை அச்சு வெல்லம் போட்டிருக்கேன். அது அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை பாவு காய்ச்சணும். சும்மா வெல்லம் கரையிற அளவுக்கு பாவு காய்ச்சினா போதும். எந்த பதமெல்லாம் கிடையாது. பாவு வெல்லம் கரைஞ்சிடணும். பருப்பு பாருங்க, நல்லா பூ போல் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சணும். இதை நல்லா மசிச்சுக்கணும். இப்போ மசிச்சதில் வெல்லம் ப இந்த பாவு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டி ஊற்றணும். எல்லாம் தூசி இருக்கும்ல அதில். ஏலக்காய் ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை போடணும். பால் காய்ச்சி ஆற வச்ச பால், காய்ச்சின பால் தான் ஊற்றணும். பைத்தப்பருப்பு பாயசம் ரெடி. இதேமாரியே செஞ்சு பாருங்கள். வாய் புண், வயிற்று புண் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சாமிக்கும் நைவேத்தியம் பண்ணலாம். நல்லது நல்லது இது. செஞ்சு பாருங்கள்.